Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் அவசரமான செய்தி. இந்த சாயப்பா உன்னிடம் பேச வேண்டியே உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் உத்தரவு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மூன்று முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கான நல்ல நாளாகத்தான் இன்று அமைந்திருக்கிறது, கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ பலரை நம்பி எல்லாம் இழந்து விட்டாய். பல துரோகங்களையும் சந்தித்து மனம் புண்பட்டு விட்டாய். சாயப்பா யாரையும் நம்பக்கூடாது என முடிவெடுத்து விட்டாய். இப்பொழுது தனிமையில் உன் பாரத்தை சுமந்து நின்றாய். அந்த நேரத்தில்தான் என்னுடைய அருள் உன்னை ஆட்கொண்டது. அதன் பின் எவ்வளவு நம்பிக்கையோடு இன்று வரை நான் உன்னை கை கொடுத்து அழைத்துச் சென்றேன் என்பதை நினைத்துப்பார். ஆம் செல்லமே, இனியும் உன்னை என் கரங்களில் ஏந்தி நல்ல வழியில் அழைத்துச் செல்வேன். உன் மனதில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருள் ஒருபோதும் உன்னை விட்டு பிரியாது. அதே போலத்தான் உன் மனதில் நீண்ட நாட்களாக நீ ஆட்கொண்டு வைத்திருந்த ஆசை இரண்டு நாளில் என் அருளால் நிறைவேறப் போகிறது. உன் நம்பிக்கையை வலுவாக வைத்துக்கொள். உனக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த சந்தோஷத்தை நான் தடுக்க மாட்டேன். அது நெருங்கி வருவ வருவதற்கு நான் உனக்கு ஒரு அறிகுறியை அனுப்புவேன் என் செல்லமே. அது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், ஏன் ஒரு கனவாக இருக்கலாம், அல்லது ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம். அதை உணர்ந்து இந்த சாய்பாபாவின் அருளை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். நான் உனக்கு தரும் வரம் உன் வாழ்வில் புதிய ஒளியாக மலரப்போகிறது. ஆம் செல்லமே, சாயப்பா சொல்வதை சற்று புரிந்து கொள், புரிந்து நடந்து கொள். உன் மனதை வாட்டும் கவலைகளை முதலில் தூக்கி எறிந்துவிடு. கவலைகள் ஒருபோதும் உன்னை வாழ்வில் முன்னேற விடாது. நீ இன்று செய்ய வேண்டியதை மட்டும் சிந்தித்து அதில் முழு மனதையும் செலுத்து. எதிர்காலத்தை பற்றிய பயங்களை மனதில் வைத்து கொள்ளாதே. சாயி சாயி என்று என்னை நினைக்கும் போது உனக்குள் எழும் ஆனந்தத்தைப் போலவே உன் மனதை அமைதியாகவும் வைக்கவும், அதில் எப்பொழுதும் உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து உன் வாழ்க்கையை நகற்று என் செல்லமே. அதில் நிச்சயமாக நல்லதொரு வெற்றியை காண்பாய். உன் கர்ம வினையின்படிதான் சில உறவுகளை கையாளுவது உனக்கு கஷ்டமாக இருக்கும்.
அவர்கள் சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீ கவலைப்படக்கூடாது. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. உன்னுடையது என நினைக்கும் அனைத்தும் மாயைதான் என்பதை உணர்ந்து கொள். சாய்ராம் சாய்ராம் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லி பழகினால் அந்த நாமம் உன்னை இப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து காத்து நிற்கும். நீ என்னிடம் கூறிவிட்ட விஷயங்களை மீண்டும் சிந்தனை செய்யாமல் உன் மனதை உன் வேலையிலும் இறை சிந்தனையிலும் செலுத்து. நான் உன்னுடன் இருக்கிறேன் இறுதி வரை. உன் வாழ்வை பாதுகாத்து வழி நடத்துவேன் என் செல்லமே. இந்த அதிகாலை நேரத்தில் உன் மனதில் எந்தவிதமான கலக்கமும் இருக்கக்கூடாது. நீ விரும்பும் ஆசைகள் அனைத்தும் இந்த சாய்பாபாவின் அருளால் நிறைவேறும். நிச்சயமாக உனக்கு தேவையான அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்தடைந்து சேர்வது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. ஆம் செல்லமே, நீ விரும்பும் ஆசைகள் அனைத்தும் என் அருளால் நிறைவேறும். எதற்கும் கலக்கப்படக்கூடாது. நான் உன் பக்கத்திலேயே நிற்கிறேன், உன் நிழலாக நிற்கிறேன். உனக்கு தேவையான வரங்களை நான் தந்து உன் வாழ்க்கையை வளமுடன் நடத்துவேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, பொறுமையோடு இரு. இந்த நல்லதொரு காலை பொழுது உனக்கு ஒரு புதிய உறுதியையும் புதிய நம்பிக்கையையும் தரட்டும். நிச்சயமாக உன் மனதில் நம்பிக்கை குறையாமல் இருக்க வேண்டும். அது குறையத் தொடங்கினால் நீ கடந்து வந்த கடினமான பாதையை நினைத்துப்பார். அந்த பாதையை நீ எப்படி கடந்து வந்தாய், அதேபோல் இனியும் சிறப்பாக கடக்க முடியும். மனதில் ஒரே விஷயத்தை உறுதியாக எடுத்துக்கொள் என் செல்லமே. அது என்ன தெரியுமா? என்னால் முடியும், என்னால் மட்டுமே முடியும் என்ற எண்ணம் மட்டும் உன் மனதில் என்றுமே இருக்கட்டும். முடியுமா என்ற சந்தேகமே வரக்கூடாது. உன் மன உறுதி இருக்கும் வரை இந்த சாய்பாபாவின் அருளால் உனக்கு எல்லாம் சாத்தியமாகும். உன் நம்பிக்கையின் பலத்தால் நான் எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில் சில அவமானங்கள், சில குறைகள் உனக்கு தோன்றும் போது அதனை அவமானம் அவமானமாக எண்ண வேண்டாம். அவைகள் உனக்கு வாழ்க்கையில் உயர்ந்த பாடங்களை கற்றுக் கொடுக்கும். புரிகிறதா? விழும்போது யார் உன்னை தூக்கிச் செல்லுகின்றனர், யார் தூரத்தில் நின்று உன்னை ஏளனப்படுத்துகின்றார் என்பதை தான் உணர்வாய். வார்த்தைகளால் சாதிக்க முயற்சிப்பதை விட அமைதியாய் இருந்து செயல்படு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், வார்த்தைகளால் சாதிக்க முயற்சிப்பதை விட அமைதியாய் இருந்து செயல்படு என்று உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் உன் அமைதிதான் உனது சக்தி. அது பலரையும் உன் அருகில் வர பயமுறுத்தும்.
வலியை தாங்கும் பொறுமையையும் அந்த வலியின் நடுவே மலரும் சிறு புன்னகையும் இருந்தால் போதும், வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியாய் அமையும். இதை முதலில் நினைவில் வைத்துக்கொள். உன் சாயப்பா எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்து. நிச்சயமாக உனக்கு வெற்றிதான் கிடைக்கும். உன்னை விட ஆரோக்கியமானவரும் இளமையானவரும் நல்லவரும் அனுபவம் உள்ளவரும் பலசாலியும் கூட மரணத்தை சந்திக்க சந்திக்கிறார்கள். ஆனால் நீ உயிரோடு இருப்பதற்கு காரணம் உன் வாழ்க்கையில் இன்னும் நிறைவேற்றப்பட வேண்டிய தெய்வீக நோக்கம் உள்ளது என்பதுதான். உனக்கு அரிதான மனித பிறவி கிடைத்திருக்கிறது என் செல்லமே. அது என் அருளால் உனக்கு கிடைத்த வரம். உனக்குள் இருக்கும் சந்தோஷத்தை உணர்ந்து அதை அனுபவித்து வாழ்வதற்காகவே நான் உன்னை இங்கு வைத்திருக்கிறேன். ஆனால் இந்த மனதை நீ கவலைகளை சுமக்கும் பாத்திரமாக பயன்படுத்துகிறாய். அதுவே உன் துன்பத்தின் மூல காரணமாக மாறிவிடுகிறது. நினைவில் கொள். ஆம் செல்லமே, மனம் தன்வசம் உள்ளவனே உண்மையான மனிதன். மனம் தன்வசம் உள்ளவனே உண்மையான மனிதன். மற்றவர்கள் போல் நீ பொருளை பற்றி கவலைப்படாமல் என்னை நம்பி வாழ்ந்தால் உனக்கு வரும் பிரச்சனை எல்லாம் கரையும். ஆம் செல்லமே, அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் தோல்வி, கஷ்டம், விரக்தி என வந்து உன்னை சோர்வடைய செய்தாலும் இந்த சாயப்பா எப்போதும் உனக்குள் ஒரு தீபமாக இருந்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் அஞ்ச வேண்டாம், பயம் வேண்டாம். சிறிய விஷயத்தில் கூட தொடங்கு. அந்த சிறிய முயற்சியே உன் மனதுக்குள் புத்துயிர் கொடுக்கும். புரிகிறதா? நீ நடுவில் சோர்ந்து விடாமல் நின்றால் அன்பு உன்னை வெற்றி பெறச் செய்யும். நான் உன்னை காப்பாற்றுகிறேன், உனக்கு தைரியம் தருகிறேன், உன் வாழ்விற்கு புதிய பாதையை திறந்து தருகிறேன். இந்த சாய்பாபாவின் அருளால் உன் இதயம் மீண்டும் ஒளியுடன் மலர்வதை நீ காண்பாய். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.